இந்த திருப்புகழ் வந்து மிகவும் வந்து பிரசித்தி பெற்றது. அடியேன் வந்து இதற்கு வந்து சொற்பொருள் விளக்கம் கூறி இந்த திருப்புகழ் வந்து பாடி உங்களுக்காக காட்டப்போகிறேன். அஞ்சு வித பூதமும் கரண நாளும் அந்தி பகல் யாதும் அறியாத அஞ்சு வித பிருதிவி, அப்பு, தேயு, வாயு, ஆகாயம் எனப்படும் பஞ்சபூதங்கள். கரணங்கள் நாலு வந்து மனம், புத்தி, அகங்காரம், சித்தம் எனப்படும் கரணங்கள். இதில் இரவு பகல் என்று வேறுபாடு அறியாமல் அந்த நடுவாதி ஒன்றுமிலதான அந்த ஒரு வீடு பெறுமாறு முடிவு நடு முதல் ஒன்றில்லாத ஒப்பற்ற வீட்டின்பத்தை வந்து யான் பெறுமாறு மஞ்சு தவை சார லஞ்ச இல வேட மங்கதனை நாடி வனமீது. மேகம் தவழ்கின்ற மலை பக்கங்களுடைய மலை வேடர்கள் வளர்த்த வள்ளியை விரும்பி வள்ளிமலை காட்டில் வந்து சரணார வெந்த மது பாட வண்டமி வினோதம் அருள்வாயே. அதாவது வந்து சேர்ந்த திருவடி தாமரைகளை பாட அடியேனுக்கு அந்த திருவருளை தந்தருள்க. குஞ்சர கலாப குஞ்சர கலாப வஞ்சி அபிராம குங்கும படியிற வதிகேக. குடம் போன்ற கொங்கை மீது பாய்ந்து அணிகின்ற மார்பே, மயில் போன்ற சாயலுடையவளான யானை வளர்த்த இடையணிந்த கலாபம் என்ற இடையணிந்த மயில் போன்ற சாயலுடைய தேவ யானையினுடைய அழகிய செஞ்சாந்தும் சந்தனமும் மிகுதியாக கொண்டுள்ள கும்பதன மீது சென்றணியும் மார்ப குன்று தடுமாற இலக்கோப. அதாவது குடம் போன்ற கொங்கை மீது பாய்ந்தணிகின்ற மார்பனே, கிரௌஞ்சகிரி கொடிய போர் செய்த சூரனுடைய நெஞ்சு பிளவுபடவும் வீரம் வாய்ந்த வீர வென்றி வடிவேலை விடுவோனே. விம்பமதில் சோழ நிம்பபுரவான விண்டலம் கேபர் பெருமாளே. ஒளி பொருந்திய மதில் வந்து சூழ்ந்துள்ள நிம்பபுரம் என்னும் தலம், அந்த தலத்தில் வாழ்கின்ற விண்ணுலகத்த அரசன் தேவேந்திரர்களுக்கு வந்து பெருமாளே என்பது தான் இதனுடைய பொருள். இதை அடியேன் வந்து உங்களுக்காக நான் பாடி காட்டுகிறேன் பாருங்கள். இந்த சந்தனை வந்து மாறாமல் தந்ததனதான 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 தனதான அஞ்சு வித பூதமும் கரண நாளும் அந்தி பகல் யாதும் அறியாத அந்த நடுவாதி ஒன்றுமிலதான அந்த ஒரு வீடும் பெருமாறு. மஞ்சு தவிசார லஞ்ச இள வேடர் மங்கைதனை நாடி வனமீது வந்து சரணார வெந்த மது பாட வண்டமி வினோதம் அருள்வாயே. குஞ்சர கலாப வஞ்சியபிராம குங்கும படீர வதிரேக கும்பதன மீது சென்றனையும் மார்ப குன்று தடுமாற இலக்கோப வெஞ்சமர சூர நெஞ்சு பகவேற வென்றி வடிவேலை விடுவோனே. வெம்பமதில் சூழ நெம்ப புறவான வெண்டலம் கேபர் பெருமாளே. வெண்டலம் கேபர் பெருமாளே பெருமாளே.